யாரும் ஃபோன்லாம் பண்ணல. சரி, நீ ஏன் வேலைக்கு போகல?
எங்கள் கோயில் திருவிழா.
என்ன கோயில் திருவிழா? இன்னைக்கு ஆடி 18, திருவிழாவெல்லாம் ஒன்றும் நடக்கலையே.
சாமி கும்பிட போகிறோம்.
நான் சாமி கும்பிட போகிறீங்க? சரி ஓகே, நாம் இப்போ எங்கே போகிறோம்?
மீன் பிடிக்க போகிறோம்.
மீன் பிடிக்க போகிறோமே.
ம்.
மீன் பிடிக்க போகிறோன்ற கையில் ஒன்றுமே இல்லை.
இந்த மண்வெட்டி எடுத்து வரேன், நீ எங்கே?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எங்கே தூண்டி போட்டால் மீன் மாட்டு சொல்லு பார்ப்போம்.
வா, நான் கட்டினேன் வா.
எங்கே?
அந்த கட்டைகிட்ட போகணும்.
ஜாக்கியா அவசரம் இருக்கணும் இருக்குன்னு பார்க்குறேன், இருக்க முடியலையா?
ம். என்ன ட்ரௌசரா? நீ இந்த ஜென்மத்தில் அந்த ட்ரௌசர் நீ எடுக்கவே மாட்ட, எனக்கு நல்லா தெரியும். நீ அந்த ட்ரௌசர் நீ எடுக்கவே மாட்ட. நீ வா.
செங்கி பிள்ளை என்ன பண்ண?
ஏன் செங்கிப்பில் இல்லைன்னா நான் தஞ்சாவூரில் இல்லையா?
தஞ்சாவூர் போடுவேன் வர முடியல.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் எங்கே போனாலும் அந்த ட்ரௌசர் கிடைக்குது.
ஜாக்கி, இந்த 10ஆம் தேதி ஜாக்கி சம்பளம் போட்டானா போயிட்டு.
வேறு பாவேன், கண்ணேன்னு சொன்னால் கூட அதை நான் நம்புவேன்.
ம். ம்.
ஆனால் நீ சொல்கிறத நான் நம்பவே மாட்டேன்.
அந்த வாட்டி வாங்கிட்டேன்னா சொல்லி விட்டு முடியா?
டேய், கண்ணேன்னு சொன்னால் கூட நம்பிடுவேன். ஆனால் நீ சொல்கிறத நான் நம்பவே மாட்டேன்.
சரி, இந்த 10ஆம் தேதி வாங்கிட்டேன்னா இரு, இந்த 10ஆம் தேதி வாங்கிட்டேன்னு சொல்லி விட்டு முடியா?
மறுபடியும்
தங்கத்தில் கொடுப்பேன்லா?
என்ன அது கொடுப்பாங்க?
இல்லை, அந்த சில்வர் மாதிரி கொடுப்பாங்களா? யூடியூப்ன்ட்டு யூடியூப் சேனல்ன்ட்டு போட்டு கொடுப்பாங்களா?
ஆமாம், சில்வர் பட்டுன்னு.
அது என்ன அது?
அதெல்லாம் நான் ஆல்ரெடி வாங்கிட்டேனே. நான் வீட்லேயே வச்சுருக்கிறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் வீட்டில் நான் வச்சுருக்கேன், உனக்கு தெரியாதா? நீ எப்போ பார்த்தாலுமே நண்டா எங்கடா இருக்கு?
ஓ, எங்கள் ஊர் பெரிய ஓட்டா பார்த்துக்கோங்க. ஓட்டைக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க. ரெண்டு ரெண்டு நண்டு இருக்கு.
ரெண்டு இருக்குதா?
ஒன்றுமே தெரியலையே.
ஆஜகி சிலேபி குஞ்சு.
என்ன இருக்குது?
பா, எவ்வளோ பெரிய ஓட்டை அது. செத்த நண்டு நாகண்ணா, நண்டு ஓடெல்லாம் உடஞ்சி போய் கிடக்குடா. இல்லை, வெறும் ஓடு மட்டும் வரும் பாரு.
இந்த பாருங்கள்.
செத்த நண்டு நான் சொன்னேன்ல அப்பயே. ஏன்டா? ஸோ அடுத்தது போய் பார்ப்போம். முடியாவா? அடுத்த சைடு போவோம், வேறு ஏதாவது பார்ப்போம்.
அம்மா குளத்துக்கு உள்ள போவான், மீன் பிடிப்பான்.
இவர் என்ன குளத்துல இது போவேன்.
இதுலவா இதில் எப்படியும் நடந்து போவோம். இங்கிட்டு தண்ணி கிடக்குமா? போ போ, தண்ணி எங்கே இருக்கு?
நல்லா முறையா? ஆமா ஆமா, அங்கே இருக்கு.
நவமரம் இல்லை, நம்ம மரத்துலாம் போக வேண்டாம்டா, பேய் இருக்கும்டா.
இது மீன் குஞ்சு சிலாபரட்டை தான்.
டேய் மீனே தெரிய மாட்டேங்குது, மீனோட குஞ்சு எப்படா தெரியும் இதில்?
இல்லை இப்படி பக்கத்தில் வச்சு ஜூம் பண்ணிடுறா.
மீன் குஞ்செல்லாம் தெரியாதா? மீனே தெரிய மாட்டேங்குது, மீன் குஞ்சே கம்மியா.
பங்காளி எப்படி ஜூம் பண்ணி இருக்க தோழரு?
இப்படி நான் ஜூம் பண்ணிடுறேன்.
நான் நீ சத்த நேரம் எடுத்துட்டோம். கையை வச்சு மறைக்காதடா வீடியோவா.
கொடு.
ஃப்ரண்ட்டு பேக் கேமரா ஆனில் இருக்குது. தண்ணி உள்ளது போட்டுறதா செல்ல.
ஓகே பார்த்துக்கோங்க மீனுங்களை.
வீடியோ எடுக்கிறா இல்லை, இவன் வீடியோ எடுக்கிறதா பாருங்கடா.
ஓகே இரு ஜேகே.
இப்படி தான் இப்படி பூமிக்குள்ளே இப்படி திருப்பி தான் செல்லு எடுப்போம். இப்படி வச்சு எடுக்கணும்டா. ஆ அப்படி எடுக்கணும்டா.
ஓ கலக்காம போடா தம்பி, கேமராமேன் வரேண்ணா. சின்ன பிள்ளை.
போச்சுடா, மீனெல்லாம் உள்ளே இருக்க போச்சுடா. ஏன்டா போடா, வந்தால் வீடியோ எடுத்துருந்துருக்கலாம்டா.
வா வா இங்கே இருங்க, மீனை பாருங்க, எவ்வளோ பெரிய மீன்.
செல்ஃபி ஸ்டிக் எடுத்துட்டு வந்துருக்கணும், கரெக்டாக இருந்திருக்கும். நீ கேட்டால் தர மாட்டேன், நான் வாங்குறேன் பாரு ஒன்று.
இல்லை சிலாபட்டா ஜேகே, சிலேப்பி குஞ்சுடா, சிலேப்பி குஞ்சுடா, அங்கே புறா சிலேப்பி குஞ்சுடா.
அதான் பெரட்டலடா, தவக்கல மீன் லேப்பி குட்டிடா. செல்லை முதல்ல நேராக அப்படி கொண்டா, நீ உனக்கு எடுக்க தெரியல. ம் ம்
வர சொல்லி இல்லை எங்கள் கோயிலில் இன்னைக்கு துணி துவைக்க போகிறோம் அப்படின்னா அங்கிட்டு தான் அரணாயராஜுக்கு எங்கள் சைடு.
ஆ ம்
இன்னைக்கு பாடை இன்னைக்கு கூப்பிட்டாரா? இன்னைக்கு
இன்னைக்கு
டாடி என்ன நம்ம கூடயே வருது. வா ஓடு வா வா. ஹை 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 ஹ ஹ ஹ. நடந்து போகிறலாம் தான்.
இளநீ இருக்கு, இளநீ குடிப்போமா? மரத்தில் தான்
ஏன் உங்கள் அப்பா ஒரு பிக்சரை சுவிச்சா இளநீ மரம் அது?
எல்லாம் நம்ம மரம் தான்.
நம்ம மரம் கிழிக்க முடியே. மரத்துக்காரன் பார்த்தோன்னா கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவான் தெரிஞ்சுக்க.
இல்லை அந்த மரத்துக்கு வந்து கழுவிடா, ஒரு கழுவிடா
ஓ கிளவியா? கிளவிட்டெல்லாம் அடி வாங்கினா எவ்வளோ அசிங்கம்னு நினச்சி பார்த்துக்க நீனு.
தான். எங்கள்
அந்த ஏரியா பெருசாக இருக்குதா?
நான் குன்னுண்டு வாய்க்காவை கொடுத்துட்டு ஏரியான் ஏறி ஏரியை முன்ன பின்ன பார்த்துருக்கியாடா நீனு?
வீடியோவுக்கு போட்டுப்பா தம்பி.
தஞ்சாவூரில் மொத்தம் எத்தனை ஆறு ஓடுதுன்னு தெரியுமா?
உனக்கு எத்தனை ஆறு ஓடுன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும்டா.
எத்தனை ஆறு?
காவேரி ஆறு, குடமுருட்டி, வைகை ஆறு, பாலாறு, வெண்ணாறு, புதாறு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமா?
ஃபஸ்ட்டு நான் அதை சொன்னாரெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே ஓடுதுன்னு தெரியுமா?
அதுவும் சொல்லி எங்கே ஓடுதுன்னு.
எனக்கே தெரியாது.
எங்கடா எங்க இளநீ இருக்கு
இளநீ இளநீ இருந்தால் நான் என்ன பண்ணுறது?
ஏறி பிய்ய தும்பா.
ஏறி பீயெல்லாம் திங்க முடியாது.
நான் போகிற இடத்துக்கு ஊத்து போட்ட இடத்துக்கே குத்து போயிருவீங்க மாதிரி இருக்கு.
எங்கடா ஊற்று போட்டு வச்சிருக்கீங்க?
என்ன போகணும் ஒரு கிலோமீட்டர்.
இன்னும் 1 கிலோமீட்டர் போகணுமா? அந்தா வந்துருச்சாங்கண்ணா.
இல்லைடா, சும்மா தான்டா தர்றாங்கண்ணா தான்டா அப்படி.
இந்த கண்ணு கட்டின தூரத்தில் தான் இருக்குது நேற்று ஊற்று போட்ட இடம். அடுத்து அங்கே அங்கே அந்த ரெண்டு பனை மரம் தெரியுதுல்ல, அதுக்கு நேராக இருக்குது.
கிணறுலாம் அங்கிட்டு தான். நான் காலடி நடக்க அதுக்கு அந்த காலடி இருக்கிற இடத்துக்கு தெரியலடா. மணியெல்லாம் போட்டோம்னா நடந்து போயிட்டு இருப்பாங்க. நான் ஊற்று தண்ணி தான் போட்டு இது பண்ணேன்.
தண்ணி நல்லா பளபளன்னு இருக்குது.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
கண்ணாவா பாதை அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போவோம்.
ஏலே.